أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من تشبه قوم فهو منه أو كما قال عليه الصلاة والسلام. وأيضا قال رسول الله صلى الله عليه وسلم لا يجوز تمشير الكمين أو كما قال عليه الصلاة والسلام. وأيضا قال رسول الله صلى الله عليه وسلم كان يلبس أحب القميص الأبيض، وكان رسول الله صلى الله عليه وسلم أبيض القلنسوة وأبيض الإزارة وأبيض العمامة أو كما قال عليه الصلاة والسلام. وإن إزاره من نصف الذراع أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, நாம ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுல்யா அவங்க எப்படி இருந்தாங்க, அவங்களுடைய உடல் அமைப்பு, அவங்க அழகு, அவங்களுடைய வடிவமைப்பு எப்படி இருந்தது அப்படின்னு நம்ம பேசணும். ரெண்டு நாளாக தொடர்ச்சியாக பேசியிருந்தோம். இன்னைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படிப்பட்ட ஆடைகளை அணிந்திருந்தாங்க. அல்லாஹ் அக்பர். இன்னைக்கு நம்முடைய ஆடைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆடைக்கும் சம்பந்தமே இல்லை, அப்படிப்பட்ட ஆடையா இருக்கு. நாம முஸ்லீமு, உம்மத்தே முஹம்மதியா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயத்தை சார்ந்தவங்க, மார்பு தட்டி சொல்றோம். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஆடைக்கும் அவருடைய நடை உடைக்கும் பாவனைக்கும் நமக்கும் சம்பந்தமே இல்லை. அப்படிப்பட்ட முறையில் நம்ம இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்ட ஆடைகள் அணிந்திருந்தார்கள் அப்படின்னு ஹதரத்தே அபூ ஹுரைரா அறிவிக்கிறார். என்ன அப்படின்னா, கான யல்பிசுல் கமீசுல் அபியஸ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகமது அலி பாய் வெள்ளை நிறம் கொண்ட கமீஸ். கமீஸ் அப்படின்னா பொதுவான ஜுப்பா, அதாவது இப்படிப்பட்ட நாம போட்டிருக்கிற ஜுப்பா, அதே மாதிரி ஷேக்குங்க போடுறாங்கல்ல அப்பா இது வரைக்கும் அதுவும் ஜுப்பா. இப்ப நீங்க போட்டீங்கல்ல ஃபுல் ஹேண்டு, இதுவும் கமீஸ் தான். இதுக்கும் கமீஸ் தான் சொல்லுவோம். மேல் ஆடை எல்லாத்துக்குமே கமீஸ் தான் அரபியில சொல்லப்படும். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹப்பல் அபியசுல் கமீஸ், நாயகம் திருமேனி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெள்ளை நிறம் கொண்ட ஜுப்பா அல்லது பெரிய அபா விரும்பி இது மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சொல்றாங்க வ யல்பிசுல் கலன்சுவத்துல் அபியஸ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெள்ளை நிறம் கொண்ட தொப்பி அணிவாங்க, தொப்பி அணிவாங்க தம்பி, தொப்பி அணிவாங்க. அதுக்கப்புறமேலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது அபியசுல் அமாமா, வெள்ளை நிறம் கொண்ட தலப்பா அணிவாங்க, தலப்பா அணிவாங்க. அதுக்கப்புறம் அபியசுல் இசாரா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லுங்கி, வெள்ளை லுங்கி அல்லது கலர் லுங்கி கூட அனுப்பிச்சிருக்கிறாங்க, அந்த அது போட்டிருக்கிறாங்க. அது வந்து என்னதுன்னா வேட்டி மாதிரி கிடையாது, இது மாதிரி மூட்டினது, இது மாதிரி தைச்சது, தைச்சது லுங்கி. இசாரா ஃபி நிஸ்வுல் இசாரா, இது வரைக்கும் இது வரைக்கும் கிடையாது. இந்த இசாரால இது வரைக்கும் போடுவோம். யாரு? பெருமானார். ஷமாயில திர்மிதியில் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஹதரத் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, நாயகம் திருமேனி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைஜமா இருக்குல்ல, பைஜமா, இந்த பைஜமா போடுறோம் இல்ல, ஜுப்பா பைஜமா, இந்த பைஜமாவை தைச்சு வச்சிருந்தாங்க. ஆனா போட்டது கிடையாது.
போடல. வாழ்க்கை முழுக்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூட்டனை மூட்டனை லுங்கி தான் அதிகமா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி நாயகம் திருமேனி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொப்பி இல்லாம எங்கேயுமே போனது கிடையாது, தொப்பி இல்லாம தொழுது கிடையாது. நல்லா கவனமா கேட்கணும். இன்னைக்கு நம்ம முஸ்லிம்கள், அதுவும் இளைஞர்கள் ரொம்ப பெரிய தப்பு செய்யறாங்க. பெரிய நண்பர்களே, அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு நம்ம வரோம், நல்லா கவனமா கேட்கணும். மஸ்லா ஷரியத்து லா யஜூசு தம்ஷீருல் கும்மை, ஹதீஸ்ல வருது, கைகளை நீங்கள் இப்படி செஞ்சுக்கிட்டு இந்த முட்டி இருக்குல்ல, முட்டிக்கு மேல டிஷர்ட், இது மாதிரி டிஷர்ட்டு, ஹாஃப் காய் ஷர்ட்டு, இதையெல்லாம் போட்டுக்கொண்டு நீங்கள் தொழுகக்கூடாது. நான் அடிக்கடி வயால சொல்லியிருக்கிறேன். ஹதீஸ்ல வருது லா யஜூசு தம்ஷீருல் கும்மைன், உங்க ரெண்டு அதாவது முழங்கைக்கு மேலே நீங்க மடிச்சு விட்டு நீங்க சட்டை போட்டுக்கிட்டு தொழுகிறது மக்ரூஹே தஹரீமா, ஜிலான் மக்ரூஹே தஹரீமா. பெரிய அன்பர்களே, அல்லாஹ்வுடைய ஆலயத்துக்கு வரோம், தொழுகைக்கு வரோம், தொழுகிறதுக்குன்னு ஒரு சில வழிமுறைகள் இருக்கு. அல்லாஹ் அக்பர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜுப்பா, வெள்ளை ஜுப்பா, தலையில தொப்பி, அதுக்கு மேல தலப்பா, அதுக்கு மேல ருமால் போடுவான், அதுக்கு மேல ருமால், என்ன பாய், அதுக்கு மேல ருமால், அதுக்கப்புறம் வெள்ளை நிறம் கொண்ட இசார், அதுவும் இந்த கெண்டைக்கால் பாதி வரைக்கும் தான் இருக்கும் லுங்கி. இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அணிந்திருப்பாங்க. கையில பெரும்பாலும் நபிமார்கள் அசா வச்சிருப்பாங்க, குச்சி வச்சிருப்பாங்க. தஸ்பீஹாத்துக்கள் தொழுகிற கை ஜிக்ர் செய்யறதுக்கு தஸ்பீஹாத்துக்களையும் பெருமாசம் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதிகமா விரல தான் யூஸ் பண்ணுவாங்க, சில நேரங்களில் தஸ்பீஹாத்தையும் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வடிவம். இப்படிதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பயுமே இருப்பாங்க. தொழுகைக்கு வரும்பொழுதும் எப்பயுமே இப்படிதான் இருப்பாங்க. இப்ப நம்ம பல மக்கள் வந்து அவங்களுக்கு நான் நினைக்கிறேன், என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொப்பி போட்டிருக்கிறாங்க, அதுக்கு மேல தலப்பா கட்டியிருக்கிறாங்க, அதுக்கு மேல ருமால் போட்டிருக்காங்க. அதனால அவங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். ஏன் முகமது அப்படிதானே, அவங்க உள்ள தொப்பி போட்டிருக்கிற அவங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். யார் யார் கேட்ட பெருமாள் தொப்பி போடுற அவசியமா? தொப்பி போட்டு தொழுதாலும் கூடுமா? அப்பா இது பாய், இது விவாதம் கிடையாது, வாதம் செய்யறது கிடையாது, பிடிவாதம் செய்யாது. அல்லாஹ்வுடைய கிருபையில ஷரியத்து சொல்லுது, பள்ளி வாசலுக்கு நீங்க வந்தீங்க அப்படின்னா இப்படிதான் வரணும், தொழுகும் போது இப்படிதான் தொழுகணும். பெருமானார் சொல்லியிருக்கிறாங்க. அந்த வழிமுறைகாரம் தொழுதாதான் அல்லாஹ் அல்லாஹ் தொழுகை ஏற்றுக்கொள்வோம், நமக்கு நன்மையும் கிடைக்கும், நமக்கு அல்லாஹ்வுடைய உதவியும் கிடைக்கும், பரக்கத்தும் கிடைக்கும். நாம இல்ல தொப்பி போடு அவசியமா? சரி, நான் தெரியாம கேட்கிறேன், ஷரியத்து உன் வழிக்க நான் வரேன், உன் வழிக்க வரேன் ஜீலான். இப்ப ஷரியத்துல ஒரு ஆணுக்கு எவ்வளவு மர்மஸ்தானம்? எதுங்க மர்மஸ்தானம்? முன்னாடி பின்னாடி மட்டும் மறைச்சா போதுமா? தொப்புள்ள இருந்து இது முழங்கால் இருக்குல்ல, முழங்காலுக்கு கீழே வரைக்கும் மறைக்கிறது கட்டாய கடமை. என்ன கண்ணு? கட்டாய கடமை. சரி, நான் கேட்கிறேன், தொப்பி இல்லாம தொழுக கூடுன்னு அங்கே சொல்றீல்ல. இப்ப சில மக்கள் சொல்றாங்க, தொப்பி போடுற அவசியமா? தொப்பி பண்ண சொல்றீங்க, தொப்பி நிமிஷம் நமாஸ் படுத்தா நமாஸ் ஹோங்கி நீக்கு அப்படின்னு நீ கேக்குறீல்ல. நான் சொல்றேன், லுங்கி ஏன் கட்டுற?
இதுல இருந்து வரைக்கும் மறைச்சா போதும் இல்ல? லுங்கில டவல் கட்டிட்டு வாயா, தொழுகைக்கு வரும்போது டவல் கட்டிட்டு வா. யாரு வேண்டாங்கிறா? ஏன் தொழுக கூடாதா? தொழுக கூடாதா? நான் சொல்றேன் தொழுக கூடும். ஷரியத்து சொல்லுது பாய், தொப்புள்ள இருந்து முழங்கால் இருக்க முட்டி இருக்குல்ல, அப்போ முட்டிக்கு கீழே வரைக்கும் மறைக்கிறது கட்டாய கடமை. இது எல்லாமே அவுரத். அவுரத் அப்படின்னு ஆண்களுக்கு மர்மஸ்தானம், தொடை இடையெல்லாம் மர்மஸ்தானம். இந்த மர்மஸ்தானத்தை மறைச்சு நீங்க தொழுகைக்கு வந்து நின்னீங்கன்னா தாராளமா உங்க தொழுவு கூடும். அப்புறம் எதுக்கு லுங்கி கட்டுறீங்க, எதுக்கு பேண்ட் போடுறீங்க, எதுக்கு வந்து பைஜமா போடுறீங்க? அப்படியே துண்டு கட்டிட்டு வந்து தொழுவுன்னு தானே பாய். இப்ப தொப்பி இல்லாம தொழுதா கூடு நீ சொல்றீங்கல்ல, நான் சொல்றேன் டவல் கட்டிட்டு வந்து தொழுகியா, தொழுவ கூடும். வருவியா? வருவியா? நீ வரமாட்டேன். ஏன்? முறையில்ல. கலெக்டரை பாக்குறதுக்கு போறோம், இப்படி போக முடியுமா நம்ம? சரிம்மா அக்கா அப்படின்னு இப்படி வச்சுக்கிட்டு பெரிய இப்படி போட்டுக்கிட்டு கலெக்டர் பார்க்க தவாலி சும்மா குச்சி எடுத்து பிச்சு விடுவான். போக முடியுமா ஹதீஸா? அப்படி போக முடியுமா? ஒரு கலெக்டர் நீங்க பார்க்க போகும்போது எப்படி போக முடியுங்க? ஒரு எம்எல்ஏ, ஒரு கவுன்சிலர், ஒரு எம்பி யாரையாவது பார்க்கும்போது இப்படி எல்லாம் பெருசா அப்படி வச்சுக்கிட்டு அப்படி இப்படி தூக்கி விட்டுக்கிட்டு அப்படியே பந்தாவா போடின உள்ள விடுவானா? விடுவானா? அலாவுதீன் எல்லாம் பைத்தியக்காரனா நீ? எப்படா வர? ஒரு கலெக்டரை பார்க்கறதுக்கு, ஒரு அதிகாரியை பார்க்கறதுக்கு இப்படிதான் வரக்கூடிய முறையா? இதுதான் நீ எல்லாம் நாகரிகமானு கேட்பானா? கேட்க மாட்டானா? உள்ள விட மாட்டான் பாவா, தவாலி உள்ள விட மாட்டான், உங்களைய வெளியில துரத்தி அடிச்சிருவான். செஞ்சு சாதாரண ஒரு மனுஷன் ஒரு பதவிக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை கூட படைச்ச ரப்புக்கு கொடுக்க மாட்டேங்கிறோம். எவ்வளவு பெரிய கேவலமான செயலை நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். சிந்திச்சு பாருங்க. ஒரு மனுஷனுக்கு படைக்கப்பட்ட, அல்லாஹ்வினால் படைக்கப்பட்ட ஒரு சாதாரண மனுஷன், அந்த மனுஷனுக்கு கொடுக்கக்கூடிய பதவிக்கும் அந்தஸ்துக்கும் கொடுக்கக்கூடிய மரியாதை ரப்புல் ஆலமீன் அகிலத்தையே படைத்து பரிபாலித்துக் கொண்டு நாம அல்லாவே இல்ல, எவ்வளவு பாவங்கள் செஞ்சாலும் அந்த மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா பட்டினி போடாம மூணு வேளை படி அளக்கிறானே, அந்த அல்லாஹ்வுக்கு முன்னாடி எப்படி நிக்கணுங்கிற ஒரு நாகரிகம் நமக்கு தெரிய வேண்டாம். அல்லாஹ் அக்பர். பார்த்தா தலையில தொப்பி இல்ல. ஏன் தொப்பி போட மாட்டேங்கிற? அவசியமா? ஜரூரிக்கு அப்படின்னு நம்ம கிட்ட வாதம் பண்றான். சரி, நாமளும் கேட்கிறோம், லுங்கி ஏயா கட்டுற, டவல் மட்டும் கட்டிட்டு வந்து தொழுகையா, உன் தொழுவு கூடும் இல்ல, ஏயா லுங்கி கட்டுற? வரமாட்டாரு, வரமாட்டாரு பாய். ஏன்னா அந்த நாய் பின்னாடியே வந்துடும். டவல் கட்டிட்டு நாய் நாலு நாய் பின்னாடி வந்துடும் பள்ளிவாசலுக்குள்ள. பெரிய அன்பர்களே, பெண்களுக்கு பாருங்க தொப்பி தலை இருக்குல்ல, ஹதீஸா ஷரீத் மசாலா நான் சொல்றேன் உங்களுக்கு, நான் மத்தபடி யாரையும் நான் குத்தி கட்டு பேசல, ஷரீத் மசாலா நீங்க தெரிஞ்சுக்கணும். பெண்கள் தொழுகும் போது தலைமுடி தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவங்க தொழுக கூடாது. சிக்கந்தர் பாய், உங்க வீட்டு பெண்கள் தொழுகிறாங்க, தலைமுடி தெரியுது, தொழுக கூடாது, தொழுக கூடாது பாய். மறுபடியும் திருப்பி தொழுகணும், தலையை முழுக்க முழுக்க மறைக்கணும் பெண்களுக்கு. ஆண்களுக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில ஒரு முறையா ஜுப்பா போடுங்க. பாய் ஜுப்பா போட முடியல வேணாம் பாய், ஒரு ஃபுல் கை ஷர்ட் போடுங்க. பாய் போட்டு வந்திருக்கிறார், ஃபுல் கை ஷர்ட் போட்டுக்கிட்டு அல்லாஹ்வுடைய ஒரு லுங்கி பேண்ட் போட்டுக்கிட்டு தலையில தொப்பி, தலையை முடிய மறைக்கணும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னைக்குமே தலையில தொப்பி போடாம தொழுது கிடையாது. பல ஹதீஸ்கள் தப்படிக்க காட்டலாம், யார் யாரோ ஃபித்னாக்கள் செஞ்சவங்க, குழப்பவாதிகள், அவங்களுக்கு சாதகமா இப்படி அப்படின்னு சொல்லலாம். ஆனா அப்படி கிடையாது. பெருமானா சரியா தலையில தொப்பி வேண்டாயா, தலைப்பாகட்டு அதாவது தொப்பி போடாதயா, பெருமானாசம் உள்ள தொப்பி போட்டது உனக்கு தெரியல, கண்ணு தெரியல, ரைட்டு, குருட்டு பயிர் ஆயிட்ட. தலப்பா கட்டினாருல, தலப்பா கட்டின ஹதீஸ் இருக்குல்ல, தலப்பா கட்டிட்டு வா, ஏன் தலப்பா கட்ட மாட்டேங்கிற? தொப்பியே போட முடியல, நீங்க எங்க தலப்பா கட்ட போற? தொப்பியே போட மாட்டேங்க, எங்க தலப்பா கட்ட போற? அதனால பெரியன்பர்களே, வாதம் பிடிவாதம் இதெல்லாம் செய்யக்கூடாது. ஷரியத்துல அல்லாஹ்வுடைய தர்பார்ல தொழுகைக்குன்னு நம்ம வரோம், இப்படித்தான் வழிமுறை, இப்படித்தான் வரணும், இப்படித்தான் நிக்கணும், இப்படித்தான் தொழுகணும், அப்பதான் உங்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு போதனை செஞ்சிருக்கிறான். அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு நம்ம தேவை இல்லாம தலையில தொப்பி போடாம என்ன பாய் இந்த டி ஷர்ட் போட்டுக்கிட்டு இல்ல இந்த ஹாஃப் கட் ஷர்ட் போட்டுக்கிட்டு இப்படி தொழுதா, நான் என்ன சொல்றேன், கஷ்டப்பட்டு தொழுகைக்கு வரோம். என்ன பாவா, கஷ்டப்பட்டு தொழுகைக்கு வரோம் இல்ல ஹஜியார் வரோம், அது பரிபூர்ணமான முறையில தொழுதா என்னையா ஆயிப்போச்சு? ஏன் பாய் கஷ்டப்பட்டு வேலையெல்லாம் விட்டுட்டு எல்லா நாசர் பாய் பூரா காமன் छोड़ डालको नमाज के वास्ते आते, நமாஸ்க்கு உங்களுக்கு ஆகிய அல்லாஹ்வுடைய கிளை நிறைவான முறையில செய்யலாமே ஜி, ஏன் குறைவான முறையில செய்யணும்? நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு வேலைக்கு நம்ம இறங்கிட்டோம், அதுல நிறைவா செய்வோம், அதுல அல்லாஹ்வுடைய பரக்கத்து இருக்கு, அல்லாஹ்வுடைய உதவி இருக்கு, அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வான். அதை விட்டுட்டு நம்ம வாதம் செஞ்சுக்கிட்டு விவாதம் செஞ்சுக்கிட்டு தலையில நான் தொப்பி போட மாட்டேன், பி பாய் சவுதி சவுதி தண்ணி குடிச்சு எல்லாமே இப்படிதான் செய்யறானுங்க. நான் பெரும்பாலும் பார்த்துருக்கிறேன், சவுதி தண்ணி குடிச்ச ஹதீஸா, சவுதி தண்ணி குடிச்சு எல்லாமே என்ன சொல்றாங்க முகமது அலி பாய், அங்க எல்லாமே தொப்பி போடாம தொழுகிறாங்க. நாம என்ன தொப்பி ஒண்ணு அவசியமா? ஏன்னா சவுதி என்ன நமக்கு என்ன ஷரியத்தா? ஷரியத்தான் நான் கேட்கிறேன். சவுதி இருக்கக்கூடிய ஷேக்குங்களை என்ன ஹதீஸ் காட்டுறாங்களா? ஹதீஸ் என்ன சஹாபாக்களா? அவங்கள நபி யார் ரசூலா? இல்ல, நமக்கு குர்ஆன் ஹதீஸ் தான், வேற சவுதி இல்ல. காபாவுடைய இமாம் யாரா இருந்தாலும் சரி, அதை நம்ம ஆதாரமா எடுக்க முடியாது. இப்ப உடம்பெழுதி நம்ம பார்த்துருக்கிறோம், காபத்துலோட இமாம் இருக்கிறாருல, அவர் வந்து ஜனாசா தொழு வச்சாருன்னா போன ஹாஜிமார்லாம் பார்த்துருப்பீங்க. என்ன ஹாஜி சார், ரெண்டு சலாம் கொடுக்க மாட்டாங்க. அவங்க ஹம்பலி, ஹம்பலியுடைய மஸ்ஹபை சேர்ந்தவங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹ் கபா ஜனாசைக்கு நமாஸ் படாते एक ही सलाम ही देंगे, दूसरी सलाम देंगे नहीं. हम करिया कि हाँ பட்டையை கழட்டி போடுவானுங்க. என்னடா அதற்கு பைத்தியக்காரன் ஆயிட்டானா, ஒரு சலாம் மட்டும் இன்னொரு சலாம் மறந்துட்டான் போல இருக்கே அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க செய்யறதெல்லாம் நமக்கு ஆதாரம் கிடையாது. நமக்கு ஆதாரம் குர்ஆன் ஹதீஸ், அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செஞ்சிருக்கிறாங்க, என்ன சொன்னாங்க, அதுதான் செய்யணுமே தவிர நாம தேவையில்லாம விவாதம் பண்றது, பிடிவாதம் பண்றது, இதெல்லாம் நமக்கு ஷரியத்துல பில்குல் அனுமதி கிடையாது. அதனால தயவு செஞ்சு இன்னைக்கு பார்க்குற இளைஞர்கள்ல பல மக்களை பார்க்கிறோம், தலையில தொப்பியே போட மாட்டேங்கிறாங்க. தலையில தொப்பி என்னாச்சு ஆயிடுச்சு? தலையில தொப்பி போட்டா என்ன ஆயிடும்? பெரிய அன்பர்களே, ஒரு முஸ்லீமுடைய அடையாளம் என்ன தெரியுங்களா? ரெண்டே ரெண்டு பாருங்க. முகமது நபி டக்குனு அடிச்சுட்டாரு பாருங்க, தலையில தொப்பி தாடி. ஹே முசல்மான் கி அலாமத் கியா பாய்? தலையில தொப்பி தாடி. அதை ரெண்டு பார்த்தா இவர் பாய். என்ன பாய்? பாய். இன்னைக்கு பார்த்தா அதை ரெண்டையுமே போறதுக்கு நம்ம கேவலமா நினைக்கிறோம். கடைசியா ஒரே ஒரு விஷயத்த சொல்லி முடிக்கிறோம். நம்ம ஷரியத் கோர்ட்டு சேலத்துல எங்க மாமனார் அங்க நான் உட்கார்ந்துருந்தேன். நம்ம நண்பர் ஒருத்தர் வந்திருந்தார். அவர் கிட்டத்தட்ட வந்து ஐடி கம்பெனியில சம் வேலையில இருக்கிறார். ஒரு மூணு லட்ச ரூபா வாங்குறார். காஜி சார் மூணு லட்ச ரூபா சம்பளம். கல்யாணமாகி ரெண்டு மாசம் தான். அந்த கல்யாணத்துக்கு நான் போயிருந்தேன். அதுக்கப்புறம் நான் சொல்றது ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
நான் இங்க நாமக்கல் வரத்துக்கு முன்னாடி பெரிய நண்பர்களே, அப்போ தான் எங்க மாமனார் சந்திக்க நான் போனா அவர் வந்திருந்தார். ஏன்னா மாப்பிள்ளை எங்க நிக்கிற அப்படின்னு. ஏடா கேக்குறா, வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறான். ஏடா கல்யாணமாயி ரெண்டு மாசம் தானே வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு அப்படி சொல்ற அப்படின்னு. ஆமா மாப்பிள்ள, என் பொண்டாட்டியை குழாய் வாங்குறாங்கிறான், பக்கத்துலயே நெருங்க விட மாட்டேங்கிறாங்கிறான். ரெண்டு மாசமா அவன் பத்தினியாவா இருக்கிறான். ஆமா பத்தினித்தனமா இருக்கிறான். என்னையா பிரச்சனை? தாடி வச்சிருக்கிறேன்டா மாப்பிள்ள, தாடி வச்சா தாடி எடுத்தாதான் என் பக்கத்துல வரணுங்கிறான். அல்லாஹ் அக்பர். முகமது அலி பாய், தாடி எடுத்தாதான் நீ என்ன தொடணும், தாடி இல்லாம தாடி என் பக்கத்துல வரக்கூடாது, தாடி எடு, அப்பதானே உன் கூட வாழுவேன். இது யார் சொல்றாங்க? முஸ்லிமுடைய வயிற்றுல பிறந்து முஸ்லிமுடைய பாரம்பரியத்துல வளர்ந்த கேடு கட்டமான செயல், கேடு கட்டத்தனமான செயல். ஒரு முஸ்லீம், ஹிந்து சொல்லல, ஒரு முஸ்லீம் சொல்றான், முஸ்லிமுடைய பொண்ணு தாடி எடுத்தாதான் நீ என்ன தொடணும், தாடி இல்லாம என் பக்கத்துல வரக்கூடாது, நான் உன்னோட வா. நான் சொன்ன தாடி எடுக்க மாட்டேன், தாடி எடுக்கல அப்படின்னு என்ன விட்டுடு, என் வாழ்க்கையை முடிச்சு. அல்லாஹ் அக்பர். பாய், முஸ்லிமுக்கு எதிரி முஸ்லீம் தான் பாய், ஹிந்து கிடையாது. சிந்திச்சு பாருங்க. இப்ப ஒரு முஸ்லிமுடைய அடையாளமே என்ன? தலையில தொப்பி, தாடி. இது இருந்தா அல்லாஹ்வுடைய கேள்வி முஸ்லீம் சொல்ல வேண்டிய தேவையில்லை. நீங்க வந்து இதை விசாரிக்க வேண்டாம், இதுதான் அடையாளம். இதுதான் அடையாளம். இன்னைக்கு அந்த அடையாளத்தை வைப்பதற்கு நமக்கு கேவலமாக இருக்கின்றது. இன்னைக்கு எத்தனையோ இளைஞர்கள் தொப்பி போற, நான் எத்தனை கல்யாணத்துல பார்த்திருக்கேன் தெரியுங்களா? ஸ்ப்ரே மாறாங்க, சைத்தான் தான் பச்சான் சொர்ற மார்த்தான், ஸ்ப்ரே மார்க்க பாலான் ஸ்டைல்ஸ் ரத்தான். சரி வச்சு தொலை வருவான் கல்யாணத்துக்கு வந்து சபையில உட்காருவான். ஏன் முகமது அலி பாய் சபையில உட்கார்ந்த மாப்பிள்ளை தப்பு தொப்பி போடுறாங்க. ஆ தொப்பி சொத்து போட மாட்டேன், ஏன்? ஸ்ப்ரே களைஞ்சு போயிடும். ஆடா கேடு கட்டவனே, ஏடா நீ முஸ்லீமாடா நீ? ஏவா சிக்கந்தர் பாய் அவன் சொல்றான் நான் தொப்பி போட மாட்டேன், ஏன்டா? ஸ்ப்ரே களைஞ்சு போயிடும். ஏடா சுண்ணத்தை காட்டிலும் உனக்கு ஸ்ப்ரே பெருசா போச்சா? நீ எல்லாம் முஸ்லீமாடா? நீ எல்லாம் முஸ்லீமா? நீ சிந்திச்சு பாருங்க. எத்தனை கல்யாணத்துல பாத்துருக்க தெரியுங்களா மாமோ? உண்மை மாமோ, எத்தனையோ கல்யாணத்துல தொப்பி போட மாட்டேன். நான் சொன்னேன், நீ தொப்பி போடுறியா இல்ல நான் எந்திரிக்கிட்டா? தொப்பி போடுறியா நான் எந்திரிக்கிட்டா அப்படின்னு. அப்புறம் என்ன, ஏ டோ இஸ்கி ஷா ஏ இஸ்கி ராவடி படி ராவடி பாய் கொண்டாயா அப்படின்னு பக்கத்துல எவனோ தொப்பி வச்சிருப்பான், அதை தூக்கி அவன் தலையில போட்டுருவான், குண்டாவை கமுத்துற மாதிரி. பெரிய அன்பர்களே, இது மாதிரி இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துக்களையும் அவர்களுடைய நடை உடை அவருடைய உடைகளை போடுவதை கேவலமாக கருதுகின்றார்கள். நௌசுபில்லா, நம்மளாம் எப்படிப்பட்ட முஸ்லீம் ஆக முடியும்? சொல்லி யோசிச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க. அதனால இன்னைக்கு நம்ம பள்ளிவாசல பல இடங்களை பார்க்கிறோம், பெரும்பாலான இளைஞர்கள் தலையில தொப்பி போட மாட்டேங்கிறாங்க. தொழுகை நேர் பாய் மற்ற நேரத்துல வேணாம் பாய். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்ற நேரத்துல கூட தொப்பி தலப்பா ருமாலோட தான் இருந்தாங்க, ஜுப்பாவோட தான் இருந்தாங்க. நம்ம அப்படி இருக்க சொல்லல.
அல்லாஹ்வுடைய தொழுகைக்கு வரீங்க, மற்ற நேரத்தில் நீங்க எப்படி வேணாலும் இருங்க, தொழுகைக்கு வரும்போது தலையில தொப்பி போடுங்க, ஜுப்பா இருந்தா ஜுப்பா போடுங்க. எவ்வளவு அழகா இருக்கும் தெரியுங்களா? ஜுப்பா போட்டா உண்மையாலுமே மனுஷனுடைய அழகை எடுத்து எடுத்துக்காட்டலாம், எடுத்துக்காட்டல தனி நூறானியத்து வரும். நீங்க வேணா முயற்சி பண்ணுங்க. ஜுப்பா போட்டீங்க அப்படின்னா தொழுகைக்கு வரும்போது உங்களுடைய அழகை அதிகரித்து காட்டும். அது ஒரு தனி நூறானியத்து. ஏன்? சுன்னத்தான லிபாஸ், சுன்னத்தான நடை உடையது பெருமானாருடைய நடை உடை. அப்படி போட்டுட்டு வந்து அல்லாஹ்வுடைய கிருபையில இந்த டிஷர்ட் போடாம, இந்த என்னது ஹாஃப் டி ஷர்ட் போடாம முழு ஷர்ட் போடுங்க, ஜுப்பா போடுங்க, தொப்பி போடுங்க. சுன்னத்தான முறையில வந்து நம்ம தொழுவோம் அப்படின்னா நம்முடைய தொழுகையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், நம்முடைய பாவங்களையும் மன்னிப்பான், நமக்கு அல்லாஹ்வுடைய உதவியும் கிடைக்கும். தலையில தொப்பி, இப்ப மசாலா கேட்கலாம், இப்ப பாய் கேட்கிறார், தலையில தொப்பி போடாம தொழுத கூடுமா? கூடும், ஆனால் மக்ரூவோட கூடும். மக்ரூ அப்படின்னா வெறுக்கத்தக்க செயல். அல்லாஹ் தஆலா வெறுக்கிறான். தலையில தொப்பி இல்லாம தொழுகிறான், சரி போ, இவனுக்கு நூறு மார்க் போடுறது எழுபது மார்க் போட்டு தொலைக்கிறான் போறான் அப்படின்னு என்ன செய்வான்? தூக்கி எறிஞ்சிருவான், தூக்கி எறிஞ்சிருவான் ஜிலால். அதனால எந்த காரியம் செய்தாலும் நிறைவான முறையில் செய்தால்தான் அதனுடைய முழு பலன் நமக்கு கிடைக்குமே தவிர குறைவான முறையில் செய்யக்கூடாது. செய்யும்போது இன்ஷா அல்லாஹ். அதனால பெரிய நண்பர்களே, இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர், பெரியவங்களை நம்ம பார்க்கிறோம், அல்லாஹ்வுடைய கிருபையில தொப்பி போடாம வரதில்லை. இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி பள்ளிவாசலுக்கு வரும்போது, தொழுகைக்கு வரும்போது, தொழுகும் போது தலையில தொப்பி போட்டுட்டு தொழுகுங்க. அப்பதான் அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். வல்ல ரஹ்மான் அனைவர்களுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு சுன்னத்துக்களை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை தந்தால் புரிவானாக. இன்னைக்கு பார்க்கிறோம், சாதாரணமா கூத்தாடி இருக்கான் பாத்தீங்களா? கூத்தாடி, இவன் தலை, இவன் தளபதி, அவன் கிழிஞ்சு போனதை அணைச்சுன்னா இவனும் கிழிஞ்சு போனதை போட்டு போறான். நௌசுபில்லா. உண்மையான நகர் பாய், எத்தனையோ மக்கள் வாலிபரை பார்க்கிறோம். ஒரு பையனை பார்த்தேன், இங்கேயும் கிழிஞ்சிருக்கு, இங்கேயும் கிழிஞ்சிருக்கு, எங்கெங்கேயோ கிழிஞ்சிருச்சு. நான் சொன்னேன், கீபா குத்தா கத்துறதால அப்படின்னு. அவனை பார்த்து அவன் நாய்கி கடிச்சிருச்சு அவனுக்கு. நை ஹதரத், ஏ ஃபேஷன் ஹதரத், क्यारा फैशन, शैतान का बच्चा, हाँ हाँ फटको फटीचर डोला जैसा है, ये सब क्यारा फैशन அப்படின்னு. नहीं, हमारा तले दालत है, तले हमारा तले தளபதி தாலத் है, इसलिए मैं भी पहनता हूँ. நௌசுபில்லா. ஒரு கூத்தாடிக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கொடுக்க நம்ம தவறிட்டோம். நம்மளாம் எப்படி உம்மத்தே முஹம்மதியா சிந்திச்சு பாருங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயத்துக்காக வேண்டி எவ்வளவு பாடுபட்டார். அவர் இல்லை அப்படின்னா இந்த உலகத்துல கலிமா கிடையாது பாபா. நம்மளாம் கோயில மணியாட்டிட்டு தான் இருக்கணும். அவருடைய உழைப்பு, அவருடைய தியாகம், அவருடைய மிகப்பெரிய முயற்சி, அவருடைய பெருந்தன்மை, இதன் காரணமாகத்தான் இன்னைக்கு நம்மளாம் அல்லாஹ் தஆலா நம்மள மனிதர்கள் இல்லாம புனிதர்களாக்கி பள்ளிவாசல்ல ஒரு முஸ்லீமா உட்கார வச்சிருக்கிறான். இன்னைக்கு பார்த்தா கூத்தாடிக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு இல்லை. ஆனா நம்ம என்ன சொல்ற, பொய்யான வாயில நான் உம்மத்தே முஹம்மதியா அப்படின்னு சொல்றோம். அதனால பெரியன்பர்களே, அல்லாஹ்வுக்காக வேண்டி இளைஞர்கள் வரக்கூடிய இனிமே இந்த சமுதாயத்தில் சார்ந்தவங்களும் சரி, வரக்கூடிய இளைய தலைமுறையும் சரி, அல்லாஹ்வுக்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு சுன்னத்துக்களை கண்டிப்பாக நாம் பேண வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் போடல அப்படின்னா கூட பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லணும், தொப்பி போட்டு பள்ளிவாசலுக்கு போடா, ஜுப்பா போட்டு போ, இப்படி போ, இப்படி செய், பள்ளிவாசலுக்கு போகும்போது ஒரு சுன்னத்தான முறையில போ அப்படின்னு கண்டிப்பா சொல்லணும். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.